Hey all, welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புரட்டாசி ஸ்பெஷல் வீடியோ தான். புரட்டாசி மாதம் வர சனிக்கிழமை பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாளாக இருக்குது. அதை ஏன் அப்படி கொண்டாடுறோம், இது எவ்வளோ சனிக்கிழமை வருது, அது ஏன் புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் ஸ்பெஷல் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் வர சனிக்கிழமை வேங்கடவனை நினச்சி விரதம் இருந்து வழிபட்டோன்னா அவர் நமக்கு வேண்டின வரங்களெல்லாம் கொடுத்து இந்த வருஷம் முழுசும் நம்மளுடைய துன்பங்களை நீக்கி ஆனந்தமாக வச்சுப்பாரு அப்படிங்கிறது எல்லாரோடைய நம்பிக்கை. அதுவும் குறிப்பாக ஏழரை சனியில் மாட்டிக்கிட்டவங்களுக்கு இந்த விரதம் இருந்தால் சனியோட தொல்லை நிச்சயம் நீங்கும். ஏன்னா சனி பகவான் வந்து கலியுகத்தில் முதல் முதலாக அவர் வர வழியில் நாரதரை பார்க்குறாரு. பார்த்துட்டு சனி பகவான் வந்து நீ வந்து பூலோகத்தில் எங்கே வேணால் போ, உன் சக்தியின் மூலம் வந்து யாரை வேணாலும் துன்பப்படுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் மட்டும் நீ போகவே போகாதன்னு நாரதர் வந்து சொல்கிறாரு. அவர் தூண்டி விட்டோன்னே இவர் வந்து ஒரு சின்ன குழந்த மாதிரி, அதாவது துடுக்கான குழந்தை பாரு, நீ என்ன சொல்கிறது, நான் ஏன் அங்கே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, என்னை யாருன்னா செய்ய முடியும்னு சொல்லிட்டு திருமலை மேலே வந்து தன்னோட காலை வந்து வைக்கிறாரு. அப்படி வச்சதுமே பயங்கரமாக தூக்கி வீசப்படுறாரு சனி பகவான். திருமலையில் யார் இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சும் மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி வந்து அவரே துன்பப்பட்டு நடுநடுங்கி தன்னையும் படைத்து வழிநடத்தும் அந்த மகாவிஷ்ணுவே இங்கே திருவேங்கடவனாக இருக்கிறத பார்த்ததும் அவருடைய பாதம் பணிஞ்சு மன்னிப்பு கேட்கிறாரு. பெருமாளும் என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற நிபந்தனையோட மன்னிப்பு வழங்குறாரு நம்முடைய கோவிந்தராஜன். சனி பகவானும் பணிவன்புடன் வந்து கேட்குறாரு, நானும் உங்களுடைய உண்மையான பக்தரை எதுவுமே செய்ய மாட்டேன், அதே மாதிரி நீங்கள் எனக்கு ஒரு வரம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் பெருமாள் கிட்ட கேட்குறாரு. நான் பிறந்தது புரட்டாசியில் ஒரு சனிக்கிழமை, அதனால் அந்த நாளை உங்களுக்கு உகந்த நாளாக பாவிச்சு பக்தர்கள் வந்து பூஜித்து உங்களை பூஜித்து வேண்டுனா அவங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் வந்து கேட்குறாரு. அது உடனே திருவேங்கடவனும் சனிதேவனுக்கு வந்து வரத்தை அளித்து சனிக்கிழமை வந்து அவருக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கிறாரு. இப்படி தாங்க சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக உருவாச்சு. சனி பகவான் ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சூரியன் மற்றும் சாயாதேவிக்கு புதல்வர். இவர் பிறந்ததோ ஒரு புரட்டாசி சனி அன்னைக்கு தான். சனி கிரகத்தை கட்டுப்படுத்துவராகவும் இருப்பவர் வந்து பெருமாள் தான். சனிக்கு அதிபதியும் அவர் தான். எனவே சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு மிகவும் உயர்ந்த நாளாக உகந்த நாளாகவும் கருதப்படுது. ஸோ இந்த சனிக்கிழமையில் நீங்கள் யாரெல்லாம் வந்து மறக்காமல் தலையில் போட்டு சாமி கும்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய்.